கோழி முட்டை இயற்கையின் வழங்கும் அற்புதமான உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். இது சுவையானது மட்டுமல்லாமல் பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. முட்டையின் வெள்ளை பகுதியில் உயர்தர புரதம் நிறைந்துள்ளது. ஒரு பெரிய முட்டையில் 6 கிராம் புரதம் உள்ளது. முட்டையில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளன. முட்டைகள் vitamin A, D, E, B12, riboflavin, folate, இரும்பு, பாஸ்பரஸ் மற்றும் செலினியம் போன்ற பல முக்கிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. முட்டைகள் கொலின் என்ற ஊட்டச்சத்துக்களின் சிறந்த ஆதாரமாகும். இது மூளை ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. முட்டைகளில் லுடீன் மற்றும் ஜியாக்சாந்தின் என்ற ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. இது கண் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. முட்டைகளில் உள்ள அதிக அளவிலான புரதம் தசை வளர்ச்சி மற்றும் பராமரிப்புக்கு உதவுகிறது. முட்டைகள் உங்களை முழுதாக உணர வைக்கும் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடும். இது எடை இழப்புக்கு உதவுகிறது. முட்டைகளில் உள்ள கொலின் மூளை ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறனை மேம்படுத்த உதவும். முட்டைகளில் உள்ள லுடீன் மற்றும் ஜியாக்சாந்தின் கண் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் மாகுலர் சிதைவு போன்ற வயது தொடர்பான கண் நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். முட்டைகளில் உள்ள வைட்டமின் டி எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்க உதவும். முட்டைகளிலுள்ள HDL நல்ல கொழுப்பு இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் இதய நோய்க்கான அபாயத்தை குறைக்க உதவும். முட்டைகளை பச்சையாக சாப்பிடலாம், வேக வைத்து சாப்பிடலாம், ஆம்லெட் செய்து சாப்பிடலாம்.
பெரியோர்களே, குழந்தைகளே, முட்டை சாப்பிடுங்கள், ஆரோக்கியமா வாழுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.